நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்தேன் நானு. டாடி ஆறுமுகம் சமையல் தான் வெளியில அந்த லோகோலாம் போட்டிருந்தது. இப்போ நேம் வந்து ஆர்கே மெஸ் மாறி இருந்தது. எதுனாலும் தெரிஞ்சுக்கலாமாண்ணே?
நீங்கள் கேட்டது உண்மைதான். முதல்ல நானும் டாடி ஆறுமுகம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் இதே பில்டிங்ல. அது முதல் பிரான்ச். அப்புறம் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தோம்.
ம்
அது ஒரு சில காரணங்களால் அதை வெளியே சொல்ல முடியாது, அது வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு சில காரணத்தினால நான் என்னோட பார்ட்னர்ஷிப்பை விலக்கிட்டு இப்போ நான் தனியாக இங்கே பண்ணிட்டு ஆர்கே மெஸ் எங்கள் பேரில் போயிடும்.
ம் ம் ஆர்டர் பண்ண உடனே இவ்வளவு காலம் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. டேபிள் பார்த்தா நல்லா சைடு டேபிள் இழுத்து போட்டு வேற வச்சிருக்காங்க. சாப்பிடுறது, ஓடுறது, பறக்குறது, ஊர்றது எல்லா வகையும் வந்து வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுவரொட்டியை வந்து சுட்டு வச்சிருக்காங்க. ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா இந்த டிஷ் வந்து கிடைக்காது, ரொம்ப கஷ்டம் கிடைக்காது. வணக்கம், நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரையில தாங்க இருக்கிறோம். மதுரையில பாத்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். சரின்னு சொல்லிட்டு மதியம் வந்து செம்மையான பசி, சரின்னு சொல்லிட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு யூடியூப்ல வந்து எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும் மதுரையில அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணோம். டாடி ஆறுமுக தாத்தாவோட ஹோட்டல் தான் வந்து வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்க இடத்த கண்டுபிடிச்சு வந்தாச்சு. வந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதை பாருங்க, அதே கடை தான். ஆனா இது இதுல பாத்தீங்கன்னா டாடி ஆறுமுகம்னு இது இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஆர்கே மெஸ்ன்னு இருக்கு. நேம் சேஞ்ச் ஆயிருக்குது. சரி வந்துட்டோம், ரொம்ப பசிக்குது. சரி உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு முதல்ல உள்ள போயிட்டு ஏன் கடை நேம்லாம் மாறி இருக்குன்னு கேட்டுருவோம். வாங்க உள்ள போயிடலாம். நம்ம வந்து கடைக்குள்ள வந்தாச்சு. மேம் இங்க வீடியோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாம்ல? ஓகே, இப்போ வந்து இங்க வீடியோ எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க உள்ள. இப்ப சாப்பிடணும், எங்க போகணும்? உள்ளே உள்ளதான் வந்திருந்தோம், உட்காந்துருக்கோம். இப்ப இப்ப என்னென்ன இருக்குன்னு அவங்கள்ட்ட கேட்டுருவோம். மேனேஜர் தான் போல இருக்காங்க. அவங்கள்ட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு முதல்ல கேட்டுடலாம். இப்ப என்னென்ன ஐட்டம் இருக்கு சாப்பிடுறதுக்கு?
இந்த மெனுவில் இருக்க எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது.
மெனு மெனு இருக்கா?
ஆமாம், மெனு மெனு இந்தா.
எங்க இருக்கு கார்டு? என்ன நான் மெனு கார்டெல்லாம் கொடுக்குறீங்க? நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்தா மெனு கார்டெல்லாம் தரதில்ல, மொபைல்லயே பார்த்து ஆர்டர் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். மெனு கார்டு அது மட்டும் இல்லை, அது சிக்கன் பிரியாணி வேணா நூத்தி தொண்ணூறு ரூபான்னு போட்டிருக்கீங்க. ஏற்கனவே வந்தவங்க இருநூத்தி இருபது ரூபாய் சொன்னாங்க போல இருக்கு. மட்டன் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இப்ப என்ன விலை ரொம்ப கம்மியா இருக்குது?
ஆமாம், ப்ரைஸ் ப்ரைஸ் லிஸ்ட் தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம், குறைச்சிருக்கோம். ரேட் எல்லாம் குறைஞ்சிருக்கு.
குறைச்சிருக்கீங்களா? ஆமா, நான் ஒண்ணு கேட்க மறந்துட்டேன். உள்ள வரும்போது பார்த்தேன், ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ நிறைய பேர் போட்டிருக்கோம் வந்து டாடி ஆறுமுகம் சமையல்னு சொல்லி எதுக்கு அந்த இதெல்லாம் இருந்தது.
ஆ,
இப்ப என்னன்னா ஆர்கேஎம்எஸ் மாறி இருக்குங்க. ஏன் அது
ஆமாம், அது எம்டிக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றும் தெரியும் அதனோட இது என்ன.
எப்படி தான் அவங்ககிட்ட பேச முடியுமாண்ணே?
ஆ, இப்போ வந்துடுவாங்க. வந்த உடனே நான் கூப்பிட்றேன், சொல்லி விட்றேன்.
வந்துருவாங்களா? சரிங்க. நண்பர்களே, நிறைய பேர் வந்து மெனு கார்டு தரல தரலன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் நான் பார்த்தேன். வீடியோ யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருந்தது. இதை பாத்தீங்கன்னா மெனு கார்டு தந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா பாத்தீங்கன்னா நேம் வந்து மாறி இருக்கு. ஆர்கே மெஸ்ன்னு மாறிடுச்சு நேம். ஆனா அதே இடம் அதே கடை தான் மாறி இருக்கு. நேம் மட்டும் மாறி இருக்கு, என்னன்னு தெரியல. அவங்க ஓனர் வந்தோம்னா நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வருவாங்களா கொஞ்சம் நேரம் கழிச்சு. இப்ப இதுல என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வந்து ஆர்டர் பண்ண போறோம். ஆனா இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்குமா? எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ற மாதிரி கொடுக்கலாமா?
ஆ, கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
எல்லாத்துலயும் ஏன்னா வந்துதான் வந்துட்டோம், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிட்டு பாத்துக்கலாமே தானே.
சரி, சாப்பிடு சாப்பிடு, கண்டிப்பா சாப்பிடு.
ம் ஆனா இதுல இருக்கிற எல்லா ஐட்டம்ஸ்லயும் எடுத்து வந்துடுறீங்களா?
சரி.
ம் சரிங்க. வாவ், சூப்பரா இருக்குது பார்க்கவே. இது என்ன பிரியாணினா?
Chicken chicken biryani sir,
chicken பிரியாணியா? இது பாஸ்மதி ரைஸ் செஞ்சிருக்கீங்க.
basmati rice sir. இது மட்டன் பிரியாணி, ஜீரக சம்பா ரைஸ் சார்.
ம் ஓ, மட்டன் பிரியாணி, சீரக சம்பாவாண்ணா? ம்
இது மட்டன் பிரியாணி பாஸ்மதி சார்.
ஓ, மட்டன் பிரியாணி பாஸ்மதி. அது
இது சிக்கன் பிரியாணி ஜீரக சம்பா சார்.
ஜீரக சம்பா, சூப்பர்ண்ணா.
இது ஸ்பெஷல் கீ ரைஸ் சார்.
ஓ, நெய் சோறு.
நெய் சோறா?
ம் நெய் சோறு. நண்பர்களே பாருங்க, நம்ம வந்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டோம். பிரியாணிலே இவ்வளவு ஐட்டம்ஸ் வந்துருக்குது. பாஸ்மதி, அதே பாத்தீங்கன்னா சீரக சம்பா, அது மட்டனு, சிக்கனு, அது மட்டும் நெய் சோறு வந்துருக்குது.
பிரியாணிக்கு ஸ்பெஷலாக பிரெட் அல்வா வரும் சார். ஸ்வீட் வரும்,
ஓ, பிரெட் அல்வா வருமாண்ணா?
ஸ்வீட் பிரெட் அல்வா வரும்.
ம்
கேட் ஆனியன்
ஆனியன், வெங்காய பச்சடி. ஓகேண்ணா.
இன்னைக்கு தால்ச்சா வரும் சார்.
தால்ச்சா டேபிள் பார்த்தோம், அண்டாத சைடு டேபிள் இழுத்து போட்டு வேற வச்சிருக்காங்க. இவ்வளவு ஐட்டம் பாத்தீங்கன்னா நான் இதுவரை சாப்பிட்டதே கிடையாது. இதை நான் கேள்விப்படாத ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. சிக்கன்லயும் மட்டன்லயும் மீன்லயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா ஐட்டம்ஸ் இருக்குது. இதுல இதை விட நான் முக்கியமா பிரியாணிலே பாத்தீங்கன்னா நாலு வகை பிரியாணி வச்சிருக்காங்க. நிறைய எக்கச்சக்கமான டிஷ் இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரியல. அந்த அண்ணன்ட்டே கேட்டுருவோம் இப்ப என்னென்ன டிஷ் இருக்குது, பேர்லாம் என்னன்னு. அண்ணா கொஞ்சம் சொல்லிடுறீங்களா என்னன்னு?
இது நெத்திலி மீன் fry sir, prawn sixty five, mutton Cola உருண்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், காடை பொரிச்சது காடை sixty five, chicken lollipop sir, நாட்டுக்கோழி சாப்ஸ் கிரேவி சார். இது சிக்கன் சுக்கா, மலேசியன் சிக்கன் சம்பல், இது மலேசியன் பெப்பர் சிக்கன், இது வந்து நம்மகிட்ட மலேசியன் ஸ்டைலு சிக்கன் வறுவல், இது மலேசியன் பினாங் சிக்கன் சார். கனவா மீன் சம்பல், இது மீன் சம்பல், இது பிரான் சம்பல், இது பிரான் மசாலா, நெய்மீன் கறி, நண்டு மசாலா, நெய்மீன் தவா ரோஸ்ட், வாவல் மீன் தவா ரோஸ்ட், வெலை மீன் தவா ரோஸ்ட், நண்டு ஃப்ரை சார், மூளை ரோஸ்ட் சார், குடல் ரோஸ்ட்டு, தலைக்கறி ரோஸ்ட்டு, ஈரல் ரோஸ்ட்டு, ஆட்டுக்கறி பரட்டல், இது மட்டன் சுக்கா, மட்டன் கறி குழம்பு, கோழிக்கறி பரட்டல், அது நாட்டுக்கோழி பிச்சு போட்டது, இது சட்டி ஆம்லேட்டுன்ட்டு சட்டி ஆம்லேட் அது. அடுத்து நீங்க பார்க்க போறது எங்க ஹோட்டலோட ஸ்பெஷல் சுட்ட கறி. கறி அப்படியே சுட்டு நேச்சுரலா இருக்கும். அதான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. சுட்ட நண்டு, சுட்ட வெலை மீன் சார், இது சுட்ட வாவல் மீன் சார், சுட்ட கோழி அது, இது வந்து சுட்ட சோரட்டி சார், சுட்ட ஈரல், சுட்ட நண்டு சார்.
லிமிட்டட் மிஷின் நினைச்சிடக்கூடாது.
நம்ம இந்த மெனு போக நம்மகிட்ட வெஜ் மீல்ஸ், நான்வெஜ் மீல்ஸ்ன்னு ரெண்டு வெரைட்டி இருக்கு. இந்த ரெண்டு வெரைட்டியுமே நம்ம அன்லிமிட்டடா தான் கொடுக்குறோம் எல்லாமே. வெஜிடபிள், அது நான்வெஜ் மீல்ஸ்ல வந்து அஞ்சு வகையான குழம்பு நாங்க கொடுக்குறோம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கழனி புளிச்சாறு, கூட்டு, பொரியல், ரசம், மோர்.
நண்பர்களே பாருங்க, இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டோம், இதோட பேர்லாம் என்னன்னு சொன்னாங்க. சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நாக்குல எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. பயங்கர பசியோட தான் வந்திருந்தோம். இப்ப வந்து சாப்பிட போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா?
பசிக்குது, ரொம்ப பசிக்குது, சீக்கிரம் ஆரம்பிங்க.
ஆரம்பிக்கணும். உங்களுக்கு எது வேணும் எடுங்க. மட்டன் பிரியாணி, அது வந்து பாஸ்மதி சீரக சம்பா அரிசியில செஞ்சது இது பிரியாணி. பாருங்க, செம்ம சூடா இருக்குது. பீஸ்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பீஸா தான் இருக்குது. அதுவும் பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தம்முல இருக்கிற பீஸ் இதெல்லாம். பாஸ்மதி ரைஸ்ல செஞ்ச சிக்கன் பிரியாணி, சீரக சம்பா அரிசியில செஞ்ச மட்டன் பிரியாணி. மட்டனு இங்க பொச பொசன்றது வந்துருக்குது. பிரியாணி நல்லா செம்ம டேஸ்டா இருக்குது. இதோட பாத்தீங்கன்னா மட்டன் தாளிச்சா கொடுத்துருக்காங்க.
மட்டன் நல்லி எலும்பு குருமா.
இந்த நெத்திலி மீன் எடுங்க. ம் பாருங்க, நெத்திலி மீனை வந்து பொரிச்சு வச்சிருக்கிறாங்க. வாவ், அடடா, அப்படியே கடிச்சு திங்கலாம் போல இருக்குங்க. அவ்வளவு அருமையா இருக்குங்க மீன், நெத்திலி மீன். நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, எதை சாப்பிடுறதுன்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா இறால் பொரிச்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இறால் நல்லா பெருசு பெருசா தான் இருக்கு. சூப்பரா இருக்குது.
இது கனவா. இது பாத்தீங்கன்னா இங்க வந்து கிடைக்காதாமா மதுரையில, ஆனா நம்ம ஊர்ல நிறைய கிடைக்குது. பாருங்க, அப்படியே நைஸா இருக்குங்க. அப்படியே கடிச்சு சாப்பிடுறதுக்கு அருமையா இருக்குங்க. கனவா சூப்பரா இருக்குங்க. நம்ம ஊர்ல சமைக்கிற மாதிரி இல்ல, இங்க வேற மாதிரி டிஃப்ரெண்ட், மதுரை டிஃப்ரெண்டா என்னன்னு தெரியல, உண்மையில நல்லா இருக்குது கனவா மீன். அடுத்து சிக்கன் லாலிபாப்பு. உம் மசாலா செம்மையா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை. இது ஒரு மட்டன் கோலா உருண்டை சாப்பிட்டது இல்ல. உம் மட்டன் அரைச்சு தருவாங்க, நல்லா சூப்பரா இருக்குது. முழு காடையை பாத்தீங்கன்னா அப்படியே பொரிச்சு வச்சிருக்காங்க. மசாலா பாருங்க, அடடா காடை உண்மையில அருமையா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா பினாங்கு சிக்கன் என்னமோ சொன்னாங்க. இது மலேசியா ஸ்டைல்னு சொல்லி, இது எப்படி இருக்குன்னு தெரியல. லைட்டா இனிப்பா இருக்கு மேல, சாஸ் வச்சு ஊத்திருக்காங்களா எனக்கு தெரியல. இனிப்பா இருந்தாலும் டேஸ்டாவும் இருக்குது. பாத்தீங்கன்னா ஆட்டு மூளை வறுவல். இங்க பாருங்க, ஆஹா பார்த்தாலும் தெரியும் ஆட்டு மூளை வறுவல். அடடா நாக்குல வச்சுன்னா அப்படியே கரையுதுங்க. அப்படியே ஆட்டு மூளை வறுவல் வேற லெவலுங்க. இறால் சம்பல்னு சொல்லிட்டு இது ஒரு மலேசியன் டிஷ்னு சொன்னாங்க. மசாலாலாம் எப்படி தெரியுது பாருங்க. வா சூப்பரா இருக்குங்க. நம்ம ஊர்ல கிரேவி செய்வோம் பாருங்க, அதை விட இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நண்டு பொரிச்சது. வா வாவ், நண்டு பொரிச்சது அவ்வளவு அருமையா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுட்ட வவ்வால் மீன். இது ஸ்பெஷல்னு சொன்னாங்க அவங்க கடை. அது பாத்தீங்கன்னா புதினா சட்னி, அப்புறம் வந்து மைனஸ் இருக்குது. அவங்களோட ஸ்பெஷல்னு வேற சொன்னாங்க. இங்க பாருங்க, மீனை வெறுசா சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கு. சாப்பிடணும் ப்ரோ. வந்து நீங்க வந்து சாப்பிட்டீங்கன்னா முதல்ல எடுத்த உடனே பிரியாணி சாப்பிடுறாங்க. பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாயிடும். பாக்கி இருக்கிற எந்த டிஷ்ஷுமே உங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டிஷ் வந்து நிறைய இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா சுவரொட்டியை வந்து சுட்டு வச்சிருக்காங்க. நம்ம நார்மலா கறி கடையில போயிட்டு சுவரொட்டி கேட்டாலே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா கறி சுவரொட்டியை வந்து சுட்டு வச்சிருக்காங்க. ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா இந்த டிஷ் வந்து கிடைக்காது, ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது. சுவரொட்டியா சுட்டு வச்சிருக்காங்க. இது அப்பையில இருந்து சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அதை பார்த்தாலும் தெரியும் பாருங்க. சுவரொட்டி நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சாப்பிடுறோம். ஆட்டு ஈரலையும் சுட்டு வச்சிருக்காங்க. இவங்க கடையை பொறுத்தவரை சுட்ட ஈரத்தை பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இவங்க கடை அப்படி சொன்னாங்க. பாருங்க, ஆட்டு ஈரலை வந்து சுட்டு வச்சிருக்காங்க. இது சாப்பிட்றப்ப ம் அருமையா இருக்குங்க. பிச்சு போட்ட நாட்டுக்கோழி எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுல பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி அந்த சதையை மட்டும் பிச்சு எடுத்து போட்டிருக்காங்க. இதை வச்சு அப்படியே ப்ரோ உண்மையிலே அருமையா இருக்கு ப்ரோ, சாப்பிட்டு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சுட்ட வெலை மீன் ஒண்ணு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பா பார்த்தாலும் தெரியும் நல்லா சூப்பரா இருக்குது. சட்னியில அப்படி தொட்டு சூப்பரா இருக்குங்க. ஏற்கனவே நம்ம அந்த வவ்வால் மீன் சாப்பிட பாருங்க, அதே மாதிரி தான் இருக்கு டேஸ்ட். இருந்தாலும் இந்த மீன் வந்து டிஃப்ரெண்ட். அடுத்து வஞ்சிர மீன் தவா ரோஸ்ட். இங்க பாருங்க வஞ்சிர மீன், வஞ்சிர மீன் அருமையா இருக்கு. நம்ம ஊர்ல வவ்வால் மீன் சொல்லுவோம். ம் பா வவ்வால் மீன் அருமையா இருக்குங்க. மீன்லயே நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மீன் சம்பல், மலேசியன் மீன் சம்பல். இது ஒன்லி பாத்தீங்கன்னா இந்த போன்லெஸ், இது பார்த்தாலும் தெரியும். இது அப்படியே சாப்பிடலாம், முள்ளு இருக்காது. அடாடா கறி சாப்பிடுற மாதிரி இருக்குங்க. சிக்கன் கோழி சிக்கனை வந்து செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா சாப்பிடுறது, ஓடுறது, பறக்கிறது, ஊறுறது எல்லா வகையும் வந்து வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டோம். இதுவும் பாத்தீங்கன்னா இந்த சைடு சாப்பிட்டா வயிறு ஃபுல்லா தான் சொல்றோம். அவ்வளவு காண்டு இருக்குது, அவ்வளவு காண்டு இருக்குது ஃபுல்லாவே. பாத்தீங்கன்னா நல்லி குருமா வந்து ஸ்பெஷலாமா. நல்லி குருமா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறப்ப டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குன்னு. இப்ப அடாடா நல்லி குருமா அப்படி அவ்வளவு அருமையா இருக்குங்க. இப்ப நல்லிய பாருங்க, பாருங்க கறி எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. அப்படியே நல்லி குருமா உண்மையிலே வேற லெவலுங்க. பிரியாணி ஊற்றி சாப்பிடுறதுக்கு அப்படியே அருமையா இருக்குங்க. மலேசியன் பெப்பர் சிக்கன் இங்க பாருங்க, மலேசியன் பெப்பர் சிக்கனு. ம் அடடா சூப்பரா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி சாப்ஸ், இதையும் சாப்பிட்டு பார்த்தோம். வயிறு ரொம்ப ஃபுல் ஆயிடுச்சு. ஆனா ம் நாட்டுக்கோழி அப்படியே பூ மாரி வந்திருக்குன்னு தான் சொல்லணும். கறி மட்டன் தலைக்கறி அருமையா இருக்கு. மட்டன் பிரட்டல் இங்க பாருங்க. ஆல்ரெடி ஈரோட்டில் சாப்பிட்டுட்டேன் பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரி அதே மாதிரி டேஸ்ட் தான் இருக்குது. ஆனா இது மட்டன்ல செஞ்சிருக்காங்க. இங்க மதுரை ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா சட்டி ஆம்லெட்டா இவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. சட்டி ஆம்லெட்டு தேங்காய் எண்ணெயில ஊற்றி செஞ்சிருக்காங்க. வாசம் நல்லா இருக்குது சாப்பாடு. இங்க பாத்தீங்கன்னா வந்து கழனி புளி கரைசல், அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு ரெண்டும் ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா கழனி புளி கரைசலாம், அந்த கஞ்சி தண்ணி ரைட்டா கஞ்சி தண்ணி வாசனை வந்து அப்புறம் அந்த புளியோட புளிப்பு டேஸ்ட் இருக்குது. அது ரெண்டு தான் மிக்ஸ் பண்ணி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கருவாட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு பாத்தீங்கன்னா இப்ப ஊத்திருக்கோம்.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வந்து எப்படி செய்வாங்கன்னு அது ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். கருவாட்டு குழம்பு வாசனை பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. டேஸ்டும் பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது. ஆனா கருவாட்டு குழம்பு டேஸ்ட் தான் பயங்கரமா இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் நெய் சோறு கொஞ்சமா போடுவோம், வயிறுல இடமே இல்லை. என்ன முந்திரி பருப்பு இருக்குது முனையிலேயே.
நீ சாப்பிட்டு போ.
நெய் சோறு நண்பர்களே, எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல வந்து ரம்ஜானுக்கு வந்து பாலியில வந்து நெய் சோறு போட்டு கொடுப்பாங்க. அதே டேஸ்ட் தான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நெய் வாசனை நிறைய வருது. பாத்தீங்கன்னா முக்கால்வாசி ஐட்டம் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேன். ஒரு சில ஐட்டம் பாத்தீங்கன்னா நார்மல் ஐட்டம் நான் வந்து சொல்லல. சில ஐட்டம் பாத்தீங்கன்னா என்னால சாப்பிட முடியலன்னு வேணானே சொல்லிட்டேன். அவ்வளவு காரணம் இருக்குது. இந்த முனையில இருந்து அந்த முனை வர இருக்குது. அந்த நண்டெல்லாம் எதுவுமே நான் அதிகமா சாப்பிடவே இல்லை, வச்சுட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதிகமா ஐட்டம்ஸ் இருக்குது. எனக்கு இப்பயே வயிறு ரொம்ப ஃபுல்லா ஆயிடுச்சு. எல்லாமே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லணும். மதுரைக்கு வந்தீங்கன்னா ஆர்கே மெஸ் வந்து சாப்பிட்டு பாருங்க. நண்பர்களே, ஒரு வழியா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஓனர் வந்த உடனே எதுக்கு ஓனர்கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து வெளியில பார்த்தோம்னா நேம் வந்து மாறி இருந்தது. ஏற்கனவே பழைய நேம் இருந்து இப்போ வந்து ஆர்கே மெஸ்னு புதுசா நேம் இருந்தது. அது கேட்கலாம் தான் சொல்லிட்டு ரொம்ப நேரமா உட்காந்துருக்கோம். அவங்க வந்துட்டாங்க. இப்ப உள்ள வரும்போது இவங்க தான் ஓனர் நம்பல வந்தாங்க, அவங்க சாப்பிட வந்திருக்காங்கன்னு தான் நினைச்சேன். அப்புறமா தான் கேட்டேன், இவங்க தான் ஓனர்னு வந்து சொன்னாங்க, மேனேஜர் அவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்ப அவங்கள்ட்ட கேட்டுருவோம். அண்ணா, இப்ப வந்து நாங்க வெளில உள்ள வந்தோம். ஆஹ் உள்ள வரும்போது நேம் வந்து ஆர்கே மெஸ்ன்னு இருந்தது. நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்தேன் நானு. டாடி ஆறுமுக சமையல் தான் வெளியில அந்த லோகோலாம் போட்டிருந்தது.
நீங்க கேட்டது உண்மைதான். முதல்ல நானும் டாடி ஆறுமுகம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் இதே பில்டிங்ல. அது முதல் பிரான்ச் அவங்களுக்கு.
ஆமா, நிறைய யூடியூப் சேனல்ல நான் பார்த்தேன். அவங்க தான் வந்து இந்த கடையில இருந்தாங்க.
ஆமா ஆமா, நம்ம தான் அவங்கள வந்து கூப்பிட்டு செய்வோம்னு சொல்லி முதல்ல செஞ்சோம்.
ம் ம்
அப்புறம் பார்ட்னர்ஷிப்பா இருந்தோம். அது ஒரு சில காரணங்களால வெளியே சொல்ல முடியாது, அது வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு சில காரணத்தினால நான் என்னோட பார்ட்னர்ஷிப்பை விலக்கிட்டு இப்போ நான் தனியாக இங்கே பண்ணிட்டு ஆர்கே மெஸ் எங்கள் பேரில் பண்ணிட்டோம்.
ம் ம்
எங்களுக்கு சிங்கப்பூர்ல மலேசியாவில் ஆர்கே ஈட்டிங் ஹவுஸ், ஆர்கே ஃபாத்திமான்னு கடை இருக்கு. ஸோ எங்களுக்கு அந்த தொழில் தெரிஞ்சனால முப்பது வருஷம் அனுபவத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஆ சரி
அதனால இங்கே மக்களோட ஷேர் பண்ணலாம் ஆசைப்பட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
இங்கே உள்ள சாப்பாடு இதில் கிடைக்கும், வெளியே உள்ள சாப்பாடு கிடைக்கும்.
ஆ, அது மட்டும் இல்லைண்ணா, இப்ப ஆறுமுக தாத்தா இருக்கும்போது நான் யூடியூப் சேனல்ல நிறைய யூடியூப் சேனல் நான் பார்ப்பேன். ஆறுமுக தாத்தா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸோட விலை வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. இப்ப எப்படி குறைக்க முடிஞ்சது?
நாங்கள் பார்ட்னர்ஷிப்பை பண்ணோம் ஒன்று.
ம் சரிங்க.
ரெண்டாவது வந்து நாங்கள் ராயல்ட்டி, பிராண்ட் ராயல்ட்டி கொடுத்தோம் அதுக்கு ரெண்டு.
ம்
அதனால வந்து கொஞ்சம் அது ஒன்று இருக்கு.
ம்
இப்போ நான் தனியாக பார்க்குறேன். இந்த பில்டிங் என்னோட சொந்த பில்டிங்னால தனியாக பார்க்குறேன். ஸோ வாடகை கிடையாது, அட்வான்ஸ் ஒன்றும் கிடையாது இதுக்கு.
ம் ஆ சரி.
அது காரணம். மெயின் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பிரியாணி கூட எஸ்பெஷலி கேட்டீங்க.
ம் ஆமாண்ணா.
என்ன காரணம்னாக்கா ஃபுட் மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஒன்று இருக்கு. அதாவது ஒரு ஜாமான் எவ்வளோ ரூபாய்க்கு செய்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு.
ம் ம் ம்
இது என்ன சில பேர் என்ன செய்வாங்கன்னா வெளியில வந்து மசாலா பொடி வெளியில உள்ள கம்பெனியில் வாங்கி பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து ஆல்ரெடி விலை கூடிரும். நான் என்ன செய்வேன்னாக்கா, எங்க நாங்கள் இதில் முப்பது வருஷம் அனுபவத்தினால நாங்களே வந்து எல்லா மசாலா வாங்கி நாங்களே ஓனாக அரைச்சி மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம்.
ஓ, நீங்களே மசாலா அரைப்பீங்க?
அப்படி ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது உங்களுக்கு விலை குறைஞ்சிரும்.
ம் விலை குறையும்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அதனாலதான் விலை கம்மி பண்றீங்க.
ஆமாம், வாடகையும் இல்லை.
ம்
இதனால மேனுஃபேக்சரிங் காஸ்ட் குறைஞ்சதுனால விலையும் குறைச்சிடும் ஆட்டோமேட்டிக்.
ஓ புரியுது.
அதான்.
அவ்வளவுதான். இது தனிச்சு நானே எடுக்கிற முடிவுனால நான் என்ன எனக்கு என்ன கம்ஃபர்டபுள் தோணுதோ நான் வச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான், எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சா ஓகே வச்சுட்டாங்க.
ம் சரி. ம் அதான் பிரியாணி வந்து டேஸ்ட் நல்லா இருந்தது. ஆனா உண்மையிலேயே அந்த மசாலா நீங்க அரைச்சி சேர்த்தனால தான் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா தெரியல, ஆனா நல்லா இருந்தது.
குழம்புலாம் நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ எல்லா ஐட்டமும் சாப்பிட்டேன்.
குழம்பு எல்லா
எல்லா ஐட்டம்ஸ்லயும் வந்து சாம்பிள் மாதிரி கேட்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருந்தது.
அப்படிங்களா? எல்லா குழம்புமே எங்களோட ஓன் ரெசிபி தான்.
எல்லாமே எல்லாத்துக்கும் மசாலா நீங்களே ரெடி பண்றதுண்ணா?
ஆமா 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 அசைவ சாப்பாடுல அஞ்சு குழம்பு கொடுக்குறோம்.
புரியுது.
அஞ்சு குழம்புலாம் நீங்க இங்க எங்கேயும் அவ்வளோவா பார்த்துருக்க முடியாது.
ம் ஆமா, பாத்துக்க முடியாது.
அதை வந்து மட்டன், சிக்கன், மீன், கருவாட்டு குழம்பு, அப்புறம் வந்து கழனி புளிக்கரசு தரோம்.
நான் நிறைய பார்க்காத ஐட்டம்ஸே நிறைய இருந்தது அதுல.
அதுல வந்து கிராமத்துல இந்த அந்த காலத்துல உள்ள சாப்பாடு அது.
ஆ ஆமா சா
அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்டா நம்ம ட்ரை பண்ணிருக்கோம்.
ஆ ம் ஆமாண்ணா ஆமா.
பாருங்க, சாப்பிட்டு உங்களுடைய உண்மையான கருத்தை சொல்லுங்க.
ம் ஆல்ரெடி நான் சாப்பிட்டுட்டேன் ஆல்ரெடி.
நல்லா இருந்தா சொல்லுங்க, சும்மா சொல்ல வேணாம். இல்லைங்க, நான் நல்லா இருந்தா சொல்லுங்க.
ம்
என் ஃபுட்டு மேல எனக்கு கான்பிடன்ட் இருக்கு.
ம்
நல்லா இல்லைன்னா என்னட்ட சொல்லுங்க, அது முடிஞ்சு அதை மாத்துறேன், இல்லைன்னா டிஷ்ஷை எடுத்துடுறேன்.
ம் இல்ல இல்ல எல்லாம் ஆல்ரெடி நான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் எப்படி இருந்ததுன்னு நான் வந்து ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டேன். உள்ள வரும்போதே கேட்டேன், வீடியோ எடுக்கலாமா என்னன்னு கேட்டேன். எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால சொல்லிட்டு நாங்க உள்ள வந்தோடனே வீடியோ வந்து எடுக்கலாம் சொன்னாலும் உள்ள வந்து ஆர்டர் பண்றதுல இருந்து சாப்பிடுறது என்னென்ன டேஸ்ட் எப்படி இருக்கு எல்லாம் வந்து நாங்க எடுத்துட்டோம். இந்த மாதிரி நாங்க வீடியோ வந்து எடுத்திருக்கோம் ஆல்ரெடி. உள்ள வர்றதுல இருந்து சாப்பிடுறதுல இருந்து எல்லா வீடியோவும் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்க வந்து நாங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அதுல நாங்க வந்து போட்டுக்கலாமா?
சரிங்க, தாராளம் போடுங்க, தாராளம் போடுங்க.
நாங்க இது போடலாம்ல?
உண்மையா இருக்கும் பட்சத்தில் போடுங்க, எனக்கு ஆட்சேபனே கிடையாது.
ம் இல்ல உண்மையா என்னென்ன சாப்பிட்டோம் எப்படி டேஸ்ட் இருந்தது அப்படிதான் நாங்க வந்து சொல்லியிருக்கிறோம்.
எனக்கு
எது நாங்க மாத்தல, அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு எதுவும் ஆப்ஷன் இல்லைன்னா நாங்க வந்து வீடியோ போட்டுக்கிறோம்.
இல்ல இல்ல எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் கிடையாது, தாராளம் போடலாம். நான் அதை முதல்ல சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ம் ம்
உண்மையா இருந்தா சொல்லுங்க, நல்லா இருந்தா சொல்லுங்க, நல்லா இருந்தா என்ன சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஆனா எனக்கு பயம் கிடையாது, உங்கள்கிட்ட.
ம் ஓகே ஓகே.
நல்லபடியா போடுங்க, அது தப்பே கிடையாது.
ம் சரிங்கண்ணா.
ஆமா, அது போட்டுக்கலாம் நீங்க.
ம் சப்ஸ்கிரைபருக்கு ஏதாச்சும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். போன பதினஞ்சாம் தேதியிலேருந்து நம்ம பேரில் ஆர்கே மிஷின் ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. அதுபோக நாளையிலிருந்து
நாளையிலிருந்து ஆப்ஷன்.
ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஏன்னா five to ten percent offer கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஓப்பனிங் ஆஃபர் மாதிரி. ஸோ இங்கே பார்க்கிங் வசதி இருக்கு, நம்ம கடையிலையும் பார்க்கிங் வசதி இருக்கு, ஆப்போசிட்லையும் பார்க்கிங் இருக்கு. அங்கே பார்க்கிங் போட நம்மளே பே பண்ணிடுவோம். அதுக்கு பார்க்கிங் ஒன்றும் இஷ்யூ இல்லை. யாரும் வந்து பார்க்கிங் பற்றி ஒரி பண்ண வேணாம். பார்க்கிங் நிறையாவே இங்கே இருக்கு. நிறைய புது ஐட்டம்ஸ் நம்ம வந்து இதில் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். வந்து ஒரு ட்ரை பண்ணுங்க. மதுரை மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து எந்த இடத்துல வந்தாலும் வாங்க, நம்ம கடையில ட்ரை பண்ணி பாருங்க. ஃபுட்டில் கண்டிப்பாக நான் வந்து கண் ரொம்ப ஒரு கான்ஃபிடண்டாக சொல்கிறேன், நம்ம ஃபுட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. மதுரையோட பாரம்பரியம் மிக்க உணவுகளும் நம்மகிட்ட கிடைக்கும். பார்த்தீங்கன்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணி, சீரக சம்பா சிக்கன் பிரியாணி அது கிடைக்கும். அதே மாதிரி மட்டன் கோலா, மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, அது மாதிரி மதுரையோட பேஸ் பண்ண எல்லா ஐர மீன் குழம்பு. இன்னைக்கு ஐர மீன் குழம்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சப்போஸ் மூணு நாள் ஐர மீன் குழம்பு கிடைக்கல, மூணு நாள் மழை பெய்யறதுனால.
ஆமா, ஐரம்.
மதுரையோட பேஸ் எல்லா ஃபுட்டும் எங்களுக்கு கிடைக்கும். அது போக இல்லாம அடிஷனல் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, பாஸ்மதியில சவுத் சைட்ல உள்ள பாஸ்மதி பிரியாணி கேட்கறாங்க. பாஸ்மதி பிரியாணில chicken biryani, mutton biryani, bread halwa, dalcha அந்த மாதிரி கூட இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னாக்கா மெயினா நாங்கள் வந்து கான்செப்ட் எடுத்திருக்கோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அசைவ சாப்பாடு அஞ்சு வகை குழம்பு. அஞ்சு வகை குழம்புன்னு கேட்டீங்கன்னா நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அஞ்சு வகை குழம்புனா மட்டன், சிக்கன், மீன் பிளஸ் கருவாட்டு குழம்பு, கழனி புளிக்கரைசல் ஒன்று இருக்கும். அதுபோக கூட்டு பொரியல், ரசம், மோர், ஊறுகாய் அதெல்லாம் கொடுக்குறோம். வாங்க. ஒரு சிக்கன்ல வந்து நிறைய நிறைய ஐட்டம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆமா, ஒரு வெளியில உள்ள சிக்கன், நாங்கள் வந்து மலேசியாலாம் இருக்காங்க, அங்கே உள்ள சில ஐட்டங்களுக்கு உதாரணத்துக்கு பினாங் சிக்கன், சிக்கன் சம்பல், அப்புறம் கனவால ஒன்று பண்ணியிருக்கோம், கனவா சம்பல், இறால்ல வந்து பிரான் சம்பல் ஒன்று பண்ணியிருக்கோம். சிக்ஸ்டி ஃபைவ் மீன்ல வந்து போன்லெஸ் மீன்ல வந்து அதுல ஒரு இதெல்லாம் புதுசான உள்ள ஐட்டம். இது மலேசியால அதிகமாக அந்த ஐட்டம் யூஸ் பண்ணுவாங்க, இந்த இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, அதையும் பண்ணியிருக்கோம். முடிஞ்சா வாங்க, வந்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருந்தா நல்லா சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா இந்த எது நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. முடிஞ்சா நான் சரி பண்ணிக்கிறேன், இல்லைன்னா அந்த டிஷ்ஷை எடுத்துறேன். நன்றி, வணக்கம்.
சரி வரங்கண்ணா. ஆஹ் உங்க ஹோட்டல்ல எல்லா டிஷ்ஷும் நல்லா இருந்தது. சரி வரங்க, போயிட்டு வரேங்கண்ணா.
ஓகே, மறந்துட்டேன். என்ன யூடியூப் சேனல் சொன்னீங்க பேர்? டக்குனு மறந்து.
வில்லேஜ் ஃபுட் சஃபாரிண்ணா.
வில்லேஜ் ஃபுட் சஃபாரிங்களா?
ஆமாண்ணா.
சரி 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 சரி.
ம் சரிங்கண்ணா, வாங்கண்ணா.
நீங்களும் உங்க வாழ்க்கை வழங்கணும். வாழ்த்துக்கள்.
ம் சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நண்பர்களே, நம்ம வந்து மதியம் வந்து சாப்பிட்டோம், ஃபுல்லா சாப்பிட்டோம். இங்க என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ எல்லா ஐட்டம்ஸும் வாங்கி சாப்பிட்டோம். வேற லெவல்ல இருந்தது. இப்போ நைட்டுக்கு பாத்தீங்கன்னா டின்னர் உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதான் சொல்லிட்டு திரும்ப சாப்பிடுறதா வந்திருந்தோம். இப்போ வந்து இதுல இருக்கிற ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் எவ்வளவு இருக்குன்னு. நைட்டு டின்னருக்கு மட்டுமே இவ்வளவு காரணம் செய்யறாங்க.